வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of torts-ல் இருக்க ஜென்ரல் டிஃபென்ஸில் ஒரு முக்கியமான டிஃபென்ஸான Act of God, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் புயல், மழை, வெள்ளம் போன்ற இயற்கை பேராபத்தில் உங்கள் வீடுகளை இழந்து இருக்கும் பொழுது நீங்கள் அதற்காக யாரிடமும் இழப்பீடு கேட்டு பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விளக்கத்தை தான் இந்த Act of God அப்படிங்கிற டாக்டரின் நமக்கு தருது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Act of God அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு இயற்கை பேரழிவு, புயல், மழை, வெள்ளம், சுனாமி போன்ற பேரழிவுகள் ஏற்படும் பொழுது அதனால் ஏதேனும் சேதங்கள் ஏற்பட்டால் நம்ம அதற்காக ஒரு தனி மனிதன் மேலே அல்லது ஒரு அரசு மேலேயோ கோர்ட்டில் வழக்கு தொடர முடியுமா? அப்படி வழக்கு தொடரும் பொழுது அதை எதற்கும் கீழே கோர்ட்டு பார்க்கும் அப்படிங்கிறத இந்த Act of God அப்படிங்கிற டாக்டரின் விளக்குது. பொதுவாக Act of God அதில் மூன்று முக்கியமான எலமெண்ட்ஸ் இருக்கணும். இந்த மூணுமே அப்ளிகபிள் ஆனால் மட்டும்தான் அது Act of God கீழே வரும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு இயற்கை சக்தியால் ஏற்பட்டிருக்கணும். அதாவது எந்த ஒரு தனி மனித தலையீடும் அந்த சம்பவம் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க நேச்சுரல் ஃபோர்ஸால் மட்டும் ஏற்பட்டிருக்கணும். ரெண்டாவது எசென்சியல் எலமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தனி மனிதனோட தலையீடும் அதில் இருக்கக்கூடாது. நாம் ஒரு தனி மனிதனோட தலையீடு அதில் இருக்குது அப்படின்னா அது Act of God கீழே வராது. மூணாவதாக இருக்கிற முக்கியமான எசென்சியல் எலமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தும் அதற்கான ரீசனபிள் கேர், அதாவது முன்கூட்டியே அதற்கான தடுப்பு ஏற்பாடுகள் ஏதேனும் செய்வதற்கு வாய்ப்புகள் இருந்தும் அதை செய்யாமல் விட்டிருந்தா அது negligence, அதுக்கு கீழே வந்துடும். அது Act of God கீழே வராது. அதாவது பேரழிவு ஏற்படுவதற்கு முன்னாடி நம்ம அதை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்து சரியான கேர் கவனக்குறைவு காரணமாக அந்த பேரழிவு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அது Act of God அப்படின்னு வராது. பொதுவாக வந்து லா ஆஃப் டாட்ஸில் ஜென்ரல் டிஃபென்ஸ் எல்லாமே டிஃபெண்டன்ட்க்கு ஃபேவராக தான் இருக்கும். இந்த மூணு எசென்சியல் எலமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது Act of God. நான் சொன்ன மாதிரி அதில் negligence கவனக்குறைவு ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு டேமேஜ் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அது Act of God கீழே நாம் குறிப்பிட மாட்டோம். இந்த மூணு விஷயமுமே நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக குறிப்பிடணும். இதில் ஒரு முக்கியமான கேஸ் நேம் என்னன்னா நிக்கோலஸ் விசஸ் மார்ஸ்லேண்ட் 1876.
அந்த கேஸ் லா.
இந்த கேஸில் பிளைண்டிஃபோட லேண்டில் டிஃபெண்டோட ஆர்டிஃபிஷியல் லேக்கில் இருந்த வாட்டர் ஆனது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இது எதனால் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் இரவு கனமழை பெஞ்சிருக்கும். அதனால் டிஃபெண்டோட லேக்கில் இருந்த தண்ணீர் அளவு அதிகரித்து அந்த கொள்ளளவு தாங்காமல் அந்த லேக் உடஞ்சி அதனால் பிளைண்டிஃபோட லேண்டில் ரொம்ப ஒரு பொருட்சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும். கோர்ட் வந்து என்ன ரூல் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட சம்பவமானது Act of God கீழே வரும். அதனால இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி நேச்சுரல் ஈவெண்ட்னால ஏற்பட்டதுனால இதுக்கு டிஃபெண்டன்ட் எந்த ஒரு காம்பன்சேஷனும் அல்லது வேறு எந்த ஒரு இழப்பீடும் கேட்டு பெற முடியாது அப்படின்னு இந்த கேஸில் வந்து கோர்ட் வந்து தீர்ப்பு அளிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Act of Godனா என்ன, அதோட மூணு முக்கியமான எசென்சியல் எலமெண்ட்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கேஸ்லாம் ஒன்று பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லா ஆஃப் டாட்ஸில் இருக்க ஜென்ரல் டிஃபென்ஸுக்கு கீழே வாலண்டரி நான் ஃபிட் இன்ஜுரியா அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நீங்கள் உங்களோட மொபைலை சர்வீஸ் சென்டரில் கொடுக்கறதுக்காக போகும் பொழுது அங்கே வேலை பார்க்குற ஒருத்தவங்க உங்கள் மொபைலை வாங்கும் பொழுது தவறுதலாக கீழே விழுந்து உடஞ்சிருது அப்படின்னா இதற்காக நீங்கள் யார் மேலே இழப்பீடு கேட்க முடியும்? அங்கே வேலை செய்கிற ஊழியர் பொறுப்பாவாரா? இல்லை அதை ரிப்பேர் ஷாப்புங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு இழப்பீடும் கேட்டு பெற முடியாதா அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். நாம் இதை பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you friends.